வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. ஆர்ஆர்பி என்டிபிசி தேர்வுக்குரிய அனாலிசிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ் ரிவ்யூ பார்க்கலாம். முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்றவர் யார் பார்த்தீங்கன்னா Sofia Kenin. Sofia Kenin Australian open tennis பெண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்றவர். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யூஎஸ் ஓப்பன், அமெரிக்க ஓப்பன் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் பட்டம் பெற்றவர் யாருன்னா நவாமி ஒசாகா. நவாமி ஒசாகா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான அமெரிக்க ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் பட்டம் பெற்றவர் Naomi Osaka. Australia open tennis Sofia Kenin. அடுத்ததாக எஸ்எல்ஆர், எக்கனாமிக்ஸில் பயன்படுத்துகிற வார்த்தையான எஸ்எல்ஆர் அப்படிங்கிறது என்ன? ஸ்டேட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படின்னா சொந்த கையிருப்பு விகிதம், சொந்த கையிருப்பு விகிதம். அதே மாதிரி சிஆர்ஆர் அப்படின்னு கேட்பாங்க. இந்த சிஆர்ஆர் அப்படின்னா cash reserve ratio, cash reserve ratio ரொக்க கையிருப்பு விகிதம். எஸ்எல்ஆர்னா சொந்த கையிருப்பு விகிதம், சிஆர்ஆர்னா ரொக்க கையிருப்பு விகிதம். அடுத்ததாக இம்பீரியல் வங்கி S B I State Bank of India என்று எந்த ஆண்டு மாற்றம் அடைந்தது, எந்த ஆண்டு பெயர் மாற்றம் பெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்ததாக இரண்டாம் பானிபட் போர். இந்த பானிபட் போர் சம்பந்தம் கொஸ்டின் கேட்டு இருக்காங்க. முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறாம் ஆண்டு பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கு இடையே நடைபெற்றது. பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து முகலாய பேரரசை தோற்றுவித்தார். அடுத்து இரண்டாம் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில் நடைபெற்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்பருக்கும் கெமு என்ற மன்னருக்கும் இடையே நடைபெற்றது. அக்பர் வெற்றி பெற்றார். மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்து முதல் வட்டமேஜை மாநாடு லண்டன் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதில் வந்து காங்கிரஸ் கலந்து கொள்ள காந்தியடிகள் காந்தியடிகள் வந்து கலந்து கொள்ளவில்லை. இதில் கலந்துக்கிட்டது யார்? அம்பேத்கர். காந்தியடிகள் கலந்து கொண்ட மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்து பிரகாரம் இரண்டாவது வட்டமேஜை மாநாடு அதாவது முப்பத்தி ஒன்று. இந்த மூன்று வட்டமேஜை மாநாடு கலந்து கொண்டவர் யார்? பி ஆர் அம்பேத்கர். அவர் தான் இந்திய அரசியலுடைய தந்தை மற்றும் சிற்பி, வரைவுக்குழுவுடைய தலைவர். அடுத்ததாக சர்வதேச அணுசக்தி கழகம் I A E A, International Atomic Energy Agency, International Atomic Energy Agency சர்வதேச அணுசக்தி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இதோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா வியனா. வியனா இது எங்கே இருக்குன்னா ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியான்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரியா தான் சரியானது. உங்களுக்கு பிடிஎஃப் கரெக்டாக வந்துடும். என்னது? ஆஸ்திரியாவில் இருக்கக்கூடிய வியனா.
அடுத்து இந்திய சினிமாவின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர்னா தாதா சாஹேப் பால்கே. இப்போ கூட தாதா சாஹேப் பால்கே விருதுகள் அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்காக. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர்கள் இயக்குநர்களாக கொடுத்துருக்காங்க. இயக்குநர் வந்து ஒத்த செருப்பு படத்தில் நடிச்ச பார்த்திபன் கொடுத்துருக்காங்க, நடிகர் தனுஷ் கொடுத்துருக்காங்க, பன்முகத்தன்மை கொண்ட நடிகர் அஜித்குமார் கொடுத்துருக்காங்க, நடிகை ஜோதிகா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்திய சினிமா தந்தை யாரு? தாதா சாஹேப் பால்கே. நேபாளத்தினுடைய பிரதமர் என்று அழைக்கப்படக்கூடியவர் கே பி சர்மா ஒலி. அடுத்து இந்தியாவுடைய முதல் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ஹரிச்சந்திரா. ராஜா ஹரிச்சந்திராங்கிறது இது வந்து ஒரு சவுண்ட் இல்லாத திரைப்படம். ஆயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்தது. இதோட இந்த படத்தோட டைரக்டர் தான் தாதா சாஹேப் பால்கே. முதல் பேசும் திரைப்படம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆலம் ஆரா. முதல் பேசும் திரைப்படம் ஆலம் ஆரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இந்தியாவில் உள்ள ஈர நிலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மொத்தம் நாற்பத்தி இரண்டு. சிம்லா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் பிரதமராக இருந்தவர் இந்திரா காந்தி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலராக இதற்கு முன்னாடி இருந்த பான் கி மூன் தென்கொரியா நாட்டைச் சேர்ந்தவர். அடுத்து இபிஆர்ஓஎம் இதோட அப்ரிவேஷன் என்னன்னா erasable programmable read only memory. அடுத்ததாக சிஏபி இதோட விரிவாக்கம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில், குடியுரிமை சட்ட திருத்த மசோதா. ஓகே. அடுத்து சிஇஓ ஆஃப் ஆப்பிள், ஆப்பிள் நிறுவனத்தை சிஇஓ யாருன்னா டிம் குக். அடுத்ததாக நுண்ணியல் பொருளாதார தந்தை, ஃபாதர் ஆஃப் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் யாருன்னா ஆல்பர்ட் மார்சல். இதே இதே ஃபாதர் ஆஃப் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் யாருன்னா ஜேஎம் கீன்ஸ். நுண்ணியல் பொருளாதார தந்தை ஆல்பர்ட் மார்சல், பேரியல் பொருளாதார தந்தை ஜேஎம் கீன்ஸ். இந்தி புலி கொடுத்துருக்காங்க, புலி கொடுத்து இந்தியா. அப்போ இந்தியாவோட தேசிய விலங்கு புலி. அப்போ நேபாள தேசிய விலங்கு என்னது? பசு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அடுத்து கார்பன் இணைதிறன் எவ்வளவு அப்படின்னா நான்கு. இது மாதிரி அணு எண், நிறை எண், இணைதிறன், எலக்ட்ரான் அமைப்பு இது சம்பந்தமான கொஸ்டின் கேட்குறாங்க. கார்பன் இணைதிறன் நான்கு. பிளாசி போர், பேட்டில் ஆஃப் பிளாசி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. சரத்து இரநூத்தி அறுபத்தி மூணு எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா இந்திய அரசியல் சரத்து இரநூத்தி அறுபத்தி மூணு இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை பற்றி கூறக்கூடியது. இதை இரு மாநிலங்களுக்கு இடையே கூடிய ஆறுகள் சம்பந்தமான பிரச்சனையை பற்றி கூறிய சரத்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து தேசிய நீர்வழி எண் நேஷனல் வாட்டர்வே நம்பர் டூ எது எங்கே இருந்து எங்கே வரைக்கும் இருக்குன்னா சாதியா தூபுரி பிரம்மபுத்திரா இதனுடைய இதான் தேசிய நீர்வழி எண் டூ. அடுத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கான காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற இடம் டெல்லி. துணைப்படை திட்டத்தை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. அடுத்தது ரணக்பூர் ஜெயின் கோயில், ரணக்பூர் ஜெயின் கோயில், ரணக்பூர் ஜெயின் டெம்பிள் எங்கே உள்ளது? ராஜஸ்தான். ரத்தத்துடைய பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி நாலு. முதல் பாரத விருது பெற்றவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி, சி ராஜகோபாலாச்சாரி என்ற ராஜாஜி. இந்திய அரசியல் சாணக்கியர் என்று அழைக்கப்படக்கூடியவர். பிருத்திவி சம்மேளனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரேசில். நீலமலை ப்ளூ மவுண்டைன் அழைக்கப்படக்கூடியதுன்னா நீலகிரி உதகமண்டலத்தில் இருக்குது. இதுவரை தமிழாகடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுது தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோஸ் பிடிஎஃப் ஃபைல்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.